Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். Bachelor Recipeயில் குடமிளகா சாதம் தான், கேப்சிகம் ரைஸ். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸும் கூட. இப்போ எப்படி பண்ணலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து அரிசி வந்து நான் ஒன்றரை கப் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடுகு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பல் பூண்டு, அஞ்சு மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மூணு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி, கேப்சிகம் வந்து ரெண்டு கேப்சிகம், கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பு வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து இந்த மிளகாய் வத்தலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டு அதுலேயும் சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு இது தண்ணி ஊற்றி, இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சிடக்கூடாது. இவ்வளோ தான் தண்ணி ஊற்றிக்கணும். இந்த அளவு ஊற்றி கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த கருவேப்பிலையை அதில் சேர்த்துடலாம். அடுப்பை கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா அந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே நல்லா அதை அப்படியே வதங்கட்டும். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துடலாம். இது வந்து நான் மூணு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துருங்க. இப்போ அதை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை வெங்காயம் நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இப்போ அந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்குற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அப்போ டக்குன்னு நமக்கு வெங்காயம் வதங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க அந்த வெங்காயத்தை. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நீங்கள் ரொம்ப குட்டி தக்காளியாக இருந்தால் ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய தக்காளின்றதுனால ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த கேப்சிகம் ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட் டிஷ் வந்து ரைத்தா, ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் பச்சடி, இந்த மாதிரி எது வேணால் இதில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக நல்லாயிருக்கும். இப்போ இதை பார்த்திங்கன்னா இதில் வந்து குடமிளகா வந்து நான் ரெண்டு குடமிளகா, பெரிய குடமிளகா ரெண்டு குடமிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம் இதை. இப்போ அதை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அரிசி பார்த்திங்கன்னா நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், முன்னாடியே நான் வேக வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அந்த கேப்சிகமையும் சேர்த்து இதை நல்லா இப்போ அந்த வெங்காய தக்காளியோடு அதை நல்லா சேர்த்து அடுப்பை நல்லா கொஞ்சம் இந்த மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க.
வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக, இது ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸும் கூட, இது மசாலாவும் ரொம்ப கம்மியாக இதில் தான் சேர்க்குறோம். ரொம்ப மசாலாவும் இதில் சேர்க்க தேவையில்லை. அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலா நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு கால் கிளாஸ் தான் இதில் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி விடக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அந்த அந்த ம அரைச்ச மசாலாவை அதில் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே நல்லா அதை போய் கிளறி விட்டுருங்க. இப்போ நீங்கள் தண்ணியெலாம் இதில் விடவே தேவையில்லை. நான் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால நம்ம கேப்சிகமும் தண்ணி விடாமல் அப்படியே இதில் எண்ணெய் அந்த இதுலேயே வதக்கிட்டோம்னா அது நல்லா வதங்கிடும். கேப்சிகம் நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இப்போ இதில் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். முதலே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தனால இது பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் அப்படியே நல்லா கிளறிடலாம். இதுக்கு உங்களுக்கு ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் பச்சடி, அப்பளம், வெத்தல் இந்த மாதிரி இது சைட் டிஷ்ஷாக நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். இது மத்தியானம் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு இதை எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ரைஸ் தான் இது பார்த்தீங்கன்னா. இப்போ இதில் நான் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சாதம் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். நான் நார்மல் ரைஸில் தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்லேயும் பண்ணலாம், நார்மல் ரைஸ்லேயும் பண்ணலாம், எதில் வேணால் நம்ம செய்யலாம். நம்ம இப்போ இந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த சாதத்தை அப்படியே இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. சாதம் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி நான் ஒன்றரை கப்பு சாதம் வச் வச்சுருக்கேன். வச்சு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊ தண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றரை கப்பு அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும். அதுக்கு மேலே வைக்க வேணாம். அந்த அளவு தண்ணி வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த சாதம் போட்டு அதை நல்லா கிளறிடுங்க. அதோடய சேர்த்து அரிசி வந்து நல்லா உடையாமல் லைட்டாக ஜென்டிலாக அதை கிளறினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு கேப்சிகம் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டேஸ்டியும் கூட நல்லாயிருக்கும். இந்த இது பார்த்திங்கன்னா இது ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை இப்போது இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கேப்சிகம் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரு அருமையான ஒரு கேப்சிகம் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். க லைக் பண்ணிவிட்டு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.